அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய கிருபை கொண்டு நம்ம வந்து பேஜ் நம்பர் 51 இது வரைக்கும் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். இதில் நம்ம இது வரைக்கும் என்ன பார்த்துருக்கோம்? இதகாம், இஹ்ஃபா, இல்ஹார், குலாப் இந்த சட்டங்கள்லாம் ஃபாலோ பண்ணி நம்ம என்ன செஞ்சோம்? இந்த பேஜ் ஃபுல்லாக பார்த்தோம் இல்லையா? இந்த பேஜும் இந்த பேஜும் ஃபுல்லாக பார்த்தோம் இல்லையா? அதில் நம்ம வந்து என்ன செஞ்சுருக்கோம்? இக்லாபுடைய சட்டம் மட்டும் நம்ம பார்க்கல, சரிங்களா? பாக்கி இதோ இல்ஹார் பார்த்தாச்சு, இஹ்ஃபா பார்த்தாச்சு. இதகாமை வந்து ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க, இதகாம் பில்குன்னா பிலாகுன்னா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இதகாம் பில்குன்னா சட்டத்தையும் பார்த்துட்டோம், பிலாகுனா சட்டத்தையும் பார்த்துட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்? இங்கே தான் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? ரெடியாக இருக்கீங்களா எல்லாருமே? சொல்லி பார்க்கலாமா? இங்கே வந்து நமக்கு என்ன பண்ணியிருக்காங்க? 5 எழுத்து அந்த மாதிரி உதாரணங்கள் நமக்கு கொடுத்துருக்காங்க. இது நம்ம எப்படி சொல்லுவோம்? து இர் துர். இதை து இர் ரீ துர்ரி துர்ரி. இதை து இர் ரீ துர்ரி அப்படின்னு சொல்லுவோம். இங்கே து இர் ரீ ஈ யுன் துர்ரியுன். என்ன எப்படி சொல்லுவோம்? துர்ரியுன். புரியுதுங்களாம்மா? இப்போ அடுத்ததான் இந்த இடத்துல எப்படி சொல்லுவோம்? சத்து பெற்ற எழுத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி தோ பேஷோ இல்லை தோ ஜபரோ இல்லை தோ ஜேரோ வந்துச்சுன்னா அதை எப்படி உச்சரிக்கணும்னு உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். கரெக்டாக சொல்லுங்கள் பார்ப்போம். மாஷா அல்லா, கரெக்டாக சொல்லிட்டீங்களே, வெரி குட். அதாவது சத்து பெற்ற எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்துக்கு தோ ஜபரோ தோ ஜேரோ தோ பேஷோ வந்துச்சுன்னா அந்த தோ ஜபரு தோ ஜேரு தோ பேஷோ என்ன செய்யணும்? இரட்டை குறியீடுகளை ஒற்றை குறியீடாக மாற்றிக்கணும். தோ ஜபர் வந்து அதை ஜபராக மாற்றிக்கணும், தோ ஜேரு வந்து அதை ஜேரா மாற்றிக்கணும், தோ பேஷ் வந்து அதை பேஷாக மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கானா. இப்போ நம்ம இடத்துல இந்த இடத்துல என்ன செய்யணும்? தோ பேஷ் வந்திருக்கு, பக்கத்தில் வந்து சத்து பெற்ற எழுத்து வந்திருக்கு. அப்போ சத்து பெற்ற எழுத்துக்கு முன்னாடி எழுத்துக்கு தோ பேஷ் வந்தனால இந்த தோ பேஷை என்ன செய்யணும்னா பேஷாக மாற்றிக்கணும். பேஷாக மாற்றி நம்ம என்ன செய்யணும்? சேர்த்து ஜாயின் பண்ணி உச்சரிக்கணும். அடுத்ததான் வந்து இங்கே தன்வீனுடைய குறியீடாமா இது? தன்வீனுடைய குறியீடுக்கு அடுத்ததான் என்ன வந்திருக்கு? யா வந்திருக்கு. யா என்ன எழுத்து? இதகாம் பில்குன்னாவோட எழுத்து. அப்போ என்ன செய்யணும்? ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செஞ்சு ஓதணும். இங்கே மொத்தமாகவே என்ன சட்டங்கள் வந்திருக்கு? 2 சட்டங்கள் நமக்கு வந்துருச்சு, சரிங்களா? இப்போ நம்ம இதை எப்படி உச்சரிக்கணும்? நான் இதுக்கு முன்னாடி வந்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த இருக்கு பாருங்கள், நம்ம இங்கே படித்தோமா? சொல்லிக் கொடுத்தேனா உங்களுக்கு? சத்து பெற்ற எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்துக்கு தோ ஜபரோ இல்லை தோ ஜேரோ இல்லை தோ பேஷோ வந்துச்சுன்னா அப்போ என்ன செய்யணும்? அந்த தோ ஜபரையோ இல்லை தோ ஜேரையோ இல்லை தோ பேஷையோ ஒற்றை குறியீடாக மாற்றிட்டு அதை என்ன செய்யணும்? நம்ம வந்து தன் இல்லை அப்படி சொல்லக்கூடாது, தல்ல ரல்ல, துவல்லி, ஃபுர்ர, ருர்ர அப்படின்னு உச்சரிக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்கேனா? ஞாபகம் இருக்கா அவங்க எல்லாருக்குமே? மாஷா அல்லா, வெரி குட். எல்லாரும் ஞாபகம் வச்சுருக்கீங்க, சூப்பர், அல்ஹம்துலில்லாஹ். அதே மாதிரி தான் என்ன செய்யணும், இந்த இடத்துலையும் இதை நம்ம வந்து தோ பேஷ பேஷா மாற்றிட்டு இங்கே தன்வீனுடைய குறியீடு வந்திருக்கனால, தன்வீனுடைய குறியீடு வந்திருக்கா, அப்போ ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செஞ்சு ஓதணும். எதனால்? இங்கே வந்து இதகம் பில் குன்னாவோட எழுத்து வந்திருக்கனால. அப்போ நம்ம இதை எப்படி உச்சரிக்கணும்? து இர் ரி இ யு யுய் யு அப்படின்னு சொல்லணும். யூ அப்படின்னு சொல்லணும். புரியுதுங்களா? அதாவது இந்த மாதிரி சத்து வந்துச்சுன்னா ஒரு நீங்கள் வந்து நமக்கு வந்து என்ன செய்யணும், ரெண்டு யா இருக்கிறதா அர்த்தம். மொதல் யாக்கு சுக்குனும் ரெண்டாவது யாக்கு பேஷும் இருக்குது. ஓகேங்களா? இங்கே நம்ம என்ன செஞ்சுருக்கோம், இதை வந்து பேஷாக மாற்றிட்டோம். அப்போது து இர் ரி யு இ யூ. அப்போ எப்படி சொல்லணும் நம்ம? கரெக்டாக சொல்லுங்கள் பார்ப்போம். து ரி யு யூ அப்படின்னு நம்ம சொல்லணும். கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகுதா? கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகுதா? இதை நான் உங்களுக்கு கிளியராக கீழே எழுதி காமிக்கிறேன் அசலாக இது எப்படி வாசிக்கணுன்ட்டு. இப்போ தெரியுதுங்களா? இந்த ஆள் இருக்குது, ரா இருக்குது, ராக்கு சத்து வச்சுருக்கோம். அடுத்ததாக யா இருக்குது, யாக்கு தோ பேஷ் வச்சுருக்கனால நம்ம அதை என்ன செஞ்சுருக்கோம், பேஷாக மாற்றிருக்கோம். அடுத்ததாக வந்து யா இருக்குது, இங்கே சத்து போடாமல் விட்டுட்டேன்னா சத்து போட்டாச்சு. ஓகேவா? அப்போது து இர் ரி இ யு, து ரி யு யுய் யுய் யு, து ரி யு யு அப்படின்னு நம்ம வாசிக்கணும். கிளியராக புரிஞ்சாமா? கிளியராக புரிஞ்சுக்குன்னு நினைக்கிறேன். புரிய கண்ணு அந்த வீடியோ திருப்பி போட்டு பாருங்கள், அப்போ நல்லா புரியும். ஓகேங்களாம்மா? க யு க புன், கௌ க புன். து இர் ரி இ யுன், துரியுன். இந்த இடத்துல நம்ம வந்து இதை நம்ம நிப்பாட்டுறோம்னா துர்ரியுன்னு சொல்கிறோமா? நம்ம இப்போ என்ன செய்ய போகிறோம், இங்கேருந்து இங்கே ஜாயின் பண்ண போகிறோம். அப்போ நம்ம என்ன செய்யணும், சேம் சட்டம் தான். இங்கே என்ன செய்யணும், தோ பேஷ பேஷா மாற்றிட்டு இங்கேருந்து இங்கே ஜாயின் பண்ணி நம்ம வந்து ஓதணும். இங்கே வந்து தோ பேஷ இருக்கா, தன்மீனுடைய குறியீடா, இது இதகாம் பில் குன்னாவோட எழுத்தா, ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செஞ்சு ஓதணும். அப்போது துர்ரி யுய் யூகது மின், துர்ரி யுய் யூகது மின். இங்கே சேர்த்து ஓதுறோம்னா மின் நூனே சாக்கின் இருக்கா, நூனே சாக்கின் அடுத்தது ஹா இருக்கு, ஹா வந்து இல்ஹாருடைய எழுத்து. யூகது மின் ஹக்கு ஹக்குல் லிசாஇலி, யூகது மின் ஹக்குல் லிசாஇலி. இது வந்து இல்ஹாருடைய எழுத்து. அப்போ நம்ம என்ன செய்யணும், மூக்கால மறைக்காமல் குன்னா செய்யாமல் வெளிப்படுத்தி ஓதணுமா? ஏன்னா வந்து இந்த ஹா வந்து இல்ஹாருடைய எழுத்து, நுனே சாக்கினுக்கு அப்புறமா ஹா இல்ஹாருடைய எழுத்தான ஒன்று வந்திருக்கு. அப்போ நம்ம என்ன செய்யணும், நுனே சாக்கினை மூக்கால மறைக்காமல் வெளிப்படுத்தி ஓதணும். கொஞ்சம் குழப்புற மாதிரி தான் இருக்கும், சரிங்களா? நம்ம வந்து கொஞ்சம் நல்ல கவனமாக கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிடும் இன்ஷா அல்லாஹ். இப்போ நான் இங்கே என்ன ஹட்ட சொல்லி கொடுத்துருக்கேன் உங்களுக்கு, இந்த இடத்துல வந்து தோ பேஷ பேஷா மாற்றிட்டு ஓதணும்னு சொல்லியிருக்கேன். இங்கே வந்து தன்வீனுடைய குறியீடு வந்திருக்கு. அடுத்ததாக வந்து யா வந்திருக்கு. இது இதகாம் பெல்குனாவோட எழுத்து, ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செஞ்சு நம்ம இந்த இடத்துல ஓதணும்னு படிச்சிருக்கோம். அடுத்ததாக வந்து இங்கே என்ன படித்தோம், இங்கே வந்து நமக்கு என்ன சட்டம் வருது? இல்ஹாருடைய சட்டம் வருது. என்ன காரணம்? நுனே சாக்கினுக்கு அடுத்ததாக ஹா வந்திருக்கு. ஹா வந்து இல்ஹாருடைய எழுத்து. அப்போ நம்ம என்ன செய்யணும்? இல்ஹாருடைய எழுத்துக்கு முன்னாடி நுனே சாக்கினும் தன்வீனும் இருந்துச்சுனாக்கா அந்த நுனே சாக்கினையும் தன்வீனையும் நம்ம என்ன செய்யணும்? வெளிப்படுத்தி ஓதணும், மூக்கால மறைக்கக்கூடாது. அப்போது யூ கது மின் ஹக் அப்படின்னு நம்ம ஓதணும். இப்போ அடுத்ததாக பாருங்க, ஹக்குல். இந்த இடத்துல வந்து தோ பேஷ் வந்திருக்கா, தன்வீனுடைய குறியீடு வந்திருக்கா. தன்வீனுடைய குறியீடுக்கு அடுத்ததாக நமக்கு என்ன எழுத்து வந்திருக்கு? லாம் வந்திருக்கு. லாம் வந்து இதகாம் பிலா குன்னாவோட எழுத்து. நீங்கள் வந்து நான் முன்னாடி சொல்லி கொடுத்த மாதிரி நீங்கள் வந்து கண்டிப்பான முறையில் இதகாமுடைய எதுகாமுடைய எழுத்து, இஹ்ஃபாவோட எழுத்து, இல்ஹாருடைய எழுத்து, இக்லாபுடைய எழுத்து. இக்லாபுக்கு பெருசாக ஒரு எழுத்துமே கிடையாது, பா மட்டும்தான் இக்லாபுடைய எழுத்து. பாவுடைய சட்டம் ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தாக புரட்டி ஓதணும். நுனை சாக்கின் இல்லை தன்வீன் என்ன செய்யணும்? மீமா மாற்றி நம்ம ஓதணும். அது மட்டும்தான் இக்லாபுடைய சட்டம். பாக்கி எல்லாத்துக்குமே தான் கொஞ்சம் கொஞ்சம் எழுத்துக்கள் அதிகமாக இருக்குது. இல்ஹாருக்கு, இஹ்ஃபாக்கு, இதகாம் பில்குன்னாக்கு, பிலாகுன்னா, அதுக்கப்புறமா வந்து இக்லாப். இந்த 4 சட்டங்களுடைய எழுத்துக்களையும் கண்டிப்பாக நீங்கள் வந்து மனப்பாடம் பண்ணணும். மனப்பாடம் பண்ணால் தான் என்ன செய்ய முடியும்? உங்களாட்டி ஓத முடியும். மனப்பாடம் பண்ணுறது பெரிய விஷயம்லாம் இல்லைம்மா. என்ன காரணம் கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து புதுசாக ஒரு எழுத்தை கூட நமக்கு திணிக்கல அந்த இடத்துல, சரிங்களா? நமக்கு இந்த 4 சட்டங்களுக்கும் புதுசாக வேறு வேறு எழுத்துக்களை கொண்டாந்து நமக்கு வந்து வைக்கல. அதே அலிஃப்லேருந்து ஆரம்பித்து யாவரையும் உள்ள அந்த 29 எழுத்துக்களை தான் கொஞ்சம் கொஞ்சமாக பிரிச்சிருக்காங்க, சரிங்களா? இல்ஹாருக்கு தொண்டை எழுத்துக்கள் ஹ, ஹ, ஐன், ஐன், அதுக்கப்புறமா வந்து ஹ, ஹம்சா. இந்த 6 எழுத்துக்கள் தான் இல்ஹாருடைய எழுத்துக்கள். அடுத்ததாக வந்து என்ன இருக்குது? இதகாம் பில்குன்னா பிலாகுன்னா. அதுக்கு நம்ம ஈஸியாக சொல்லி கொடுத்தோமா? யௌமன், யா, வாவ், மீம், நூன், இந்த 4 எழுத்தும் என்ன எழுத்து? இதகாம் பில்குன்னா எழுத்து. லாம், ரா பிலாகுன்னாவோட எழுத்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஈஸியாக சொல்லி கொடுத்துருக்கோம். அடுத்ததான் இக்லாப். இக்லாபுக்கு பா மட்டும்தான், பா ஒரே ஒரு எழுத்து தான் இக்லாபுடைய எழுத்து. இப்போ இதில் உள்ள எழுத்துக்களை மனப்பாடம் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறமா இஹ்ஃபா இருக்கா? இஹ்ஃபாக்கு பேலன்ஸ் என்னென்ன எழுத்துக்கள் இருக்கோ அது எல்லா எழுத்துக்களுமே இஹ்ஃபால சேரும். இப்போ வந்து அலிஃப் எதில் போயிடும்? இல்ஹாரில் போயிடும். அப்போ அலிஃப் வந்து இதில் வராது. பா எதில் போயிடும்? இக்லாபுக்கு போயிடும். அதனால் பாவும் இதில் வராது. அடுத்தது என்ன இருக்குது? தா, சா, ஜீம், தால், தால், ஜா, ரா வராது. ரா வந்து இதில் இதுக்கு போயிடும். எதுக்கு வரும்? இதகம் பிலாகுன்னாக்கு போயிடும். அப்போ ரா வராது. அப்போ ஜா, சீன், ஷீன், ஸ்வாது, ராது, துவா, லா, ஐனும் கைனும் வராது. அப்போ ஃபா, ஆஃப், கேஃப், லாம் வராது, மீம் வராது. ஏன்னா இதெல்லாம் இதகம் பில்குன்னால போயிடும், பில்குன்னா பிலாகுன்னால போயிடும். லாம், மீம், நூனு வராது. அடுத்ததாக வாவும் வராது. அடுத்ததாக ஹ வந்து இல்ஹாருடைய எழுத்து, ஹம்சாவும் இல்ஹாருடைய எழுத்து அப்படின்னு சொல்லி யா வந்து இதகாம் பில்குன்னாவோட எழுத்து, ஓகேங்களா? அந்த மாதிரி வந்து நம்ம வந்து அந்த எழுத்துக்களை கரெக்டாக மனப்பாடம் பண்ணிட்டோம்னா பேலன்ஸ் என்னெல்லாம் எழுத்து இருக்கோ அது எல்லாமே இஹ்ஃபால தான் சேரும். புரியுதுங்களா? இதை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக உங்களுக்கு மனசில் பதிஞ்சிரும். ஓகே, நம்ம வந்து இவ்வளோ இன்ஃபர்மேஷனோட உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கோம் இல்லையா? அதுக்காக நீங்கள் எனக்கு வந்து ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும்னு நினச்சிங்கன்னா ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. நீங்கள் போடக்கூடிய ஒரு ஒரு லைக்குமே எனக்கு நிறைய மோட்டிவேஷனாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் போடக்கூடிய ஒரு ஒரு லைக்ஸுமே என்ன ஆகும்னா நம்ம வீடியோ நிறைய பேருக்கு சஜெக்ஷனில் போகிறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். இந்த வீடியோ வந்து நீங்கள் போடுற அந்த ஒரு லைக்னால என்ன ஆகும், நிறைய பேருக்கு வந்து சஜெக்ஷனில் போகும். சஜெக்ஷனில் போகும்போது அவங்க எல்லாருமே வீடியோ பார்த்துட்டு அவங்க வந்து பயனடையும் போது அதனுடைய நன்மை என்ன செய்யும், உங்களுக்கும் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கு அந்த நன்மை வேணுமா வேண்டாமா? வேணும் இல்லையா? அப்போ ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், அதே மாதிரி இல்லாமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஒரு வார்த்தை மட்டும் நான் சொல்லி கொடுத்துறேன். ஹக்குல் லிசாஇலி, ஹக்குல் அப்படிங்கும்போது தோ பேஷ் இருக்குது. இங்கே வந்து லாம் வந்து இதகம் பிலா குன்னாவோட எழுத்து. அப்போது ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செய்யாமல் ஓதணும். அப்போது ஹக்குல் லிசாஇலி அப்படின்னு நம்ம ஓதணும். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய கிருபையை கொண்டு நம்ம வந்து பேஜ் நம்பர் 51 இது வரைக்கும் பார்த்துட்டோமா. நம்ம நாளைக்கு இன்ஷால்லா இதை பார்க்கலாம். ஓகேங்களாம்மா? இன்ஷால்லா நாளைக்கு பார்க்கலாம். ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.